குளிகை நேரம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது இந்த குளிகை நேரங்கிறது, இந்த குளிகையோட நேரத்தோட விளக்கம் என்னென்னா, ஒரு முறை செய்யக்கூடிய காரியங்களை இந்த குளிகை நேரத்தில் செஞ்சோமா அது வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும், அடுத்தடுத்து செய்ய வைக்கும். அதனால் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருள், தங்கம், வெள்ளி, துணிமணிகள், சுப நிகழ்ச்சிகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்குறது ரொம்ப சிறப்பு. இது வளர்பிறையாக இருந்து இந்த தங்கம் வெள்ளி இது வாங்கினோமா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் விசேஷங்களும் நம்ம குளிகை காலத்தில் வைக்கலாம், அதில் ஒன்றும் தவறு வராது. என்ன மெயினாக அதில் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னா திருமணங்கள் மட்டும் இதில் செய்யக்கூடாது, அது வந்துட்டு தொந்தரவு கொடுக்கும். இந்த டைமில் வந்துட்டு ஒரு ஸ்கூல் குழந்தைகளை சேர்த்துறது, ஒரு பத்திரப்பதிவு செய்கிறது, நிலம் வாங்குறது, நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் கடன் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது, தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது, உடம்புல நோய் நொடிகள் அதிகமாக இருக்குது, இது தீராத நோய் இருக்குது, இப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இந்த தேய்பிரைன்னு வரக்கூடிய குளிகை காலத்தில் நம்ம போய் டாக்டர் சந்திக்கிறது, இந்த கடனை அடைக்கிறதுக்கு கொஞ்சமாக பணம் அந்த டைம் கொஞ்சம் கட்டுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தோமா கண்டிப்பாக கடன் சீக்கிரமாக அடைஞ்சி நமக்கு பிரச்சனை முடியும். ஒரு கேஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனாலும் இந்த மாதிரி நேரத்தில் செஞ்சுக்கலாம். இதில் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தா மெயினாக ஈம சடங்குகள் இதில் ஆரம்பிக்கக்கூடாது, அது தவறு. நன்றி.